பிரம்மேந்திரரின் இயற்பெயர் சிவராம கிருஷ்ணன். மதுரையில் பிறந்த இவர் காஞ்சி காமகோடி பீடாதிபதி பரமசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் சகல வேத சாஸ்திரங்களையும் பயின்றார். பீடாதிபதி சுவாமிகள் இவருக்கு சதாசிவ பிரம்மேந்திரர் என்று பெயரிட்டு தீட்சை அளித்தார். மைசூர் சமஸ்தானத்தின் வித்வானாக இருந்த பிரம்மேந்திரரிடம் அவரது குருவான பரமசிவேந்திர சரஸ்வதி சுவாமிகள் மௌனத்தை கடைபிடிக்க கூறினார். அது முதல் இனி பேசுவதில்லை என்று முடிவு செய்து மௌனத்தை கடைபிடித்து ஞான நிலையை அடைந்தார். உணவு, உறக்கம், ஆடை இவற்றை துறந்து அவதூத நிலையில் நடமாடத் தொடங்கினார். ஒரு முறை புன்னை வனத்தில் தவத்தில் இருந்த பிரம்மேந்திரரிடம் சரபோஜி மன்னர் தனது கனவில் மாரியம்மன் வந்து கோவில் எடுக்க கூறியதை சொன்னார். பிரம்மேந்திரர் அங்கு இருந்த புற்று மண்ணில் புனுகு, சவ்வாது, சந்தனம் சேர்த்து மாரியம்மன் உருவை உண்டாக்கி கோவில் எடுக்க கூறினார். அந்த கோவில் தான் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில். பரப்பிரம்ம நிலையில் இருந்த மகான் ஒரு முறை ஒரு நவாபின் அரண்மனை வழியாக சென்றுவிட்டார். கோபமுற்ற நவாப் மகானின் கையை வெட்டினார். ஆனால் மகான் சிறிதும் சலனமற்ற நிலையில் சென்று கொண்டே இருந்தார். திகைத்த நவாப் அவரின் கையை எடுத்துக்கொண்டு சென்று மகானிடம் மன்னிப்பு கேட்டார். அந்த கையை வாங்கி மீண்டும் பொருத்திக் கொண்டு நடக்கலானார். ஸ்தூல உடலுடன் நெரூரிலும், சூட்சும வடிவில் மானாமதுரையிலும், காரண உடலுடன் கராச்சியிலும் சமாதி அடைந்துள்ளார்.